இல்ல லூசு முட்டா பயல, இல்ல முட்டா பயல, என்னல கமாண்ட் போட்டிருக்கா? ஆ இல்ல எனக்கு பில்லி சுழிய வச்சிருக்கான்னு சொல்லி கமாண்ட் அடி தப்பு இல்லை. தலைவன் ஜாம பில்லி சுழி வச்சாங்களா? ஏன் எல்லாம் அதுலயே நிக்கிய உங்களுக்கு? எவனை எடுத்தாலும் கமாண்ட்ல பார்த்தா அந்த வாக்கியத்தை போடாம இருக்க மாட்டேங்கான். உடனே அதான் உனக்கு இல்லாம என்ன தொங்காம என்ன உள்ள சு சுருங்கி உள்ள போயிட்ட உனக்கு ஏழை போகலாம். ஒரே நட்டுலையும் அப்படிதான் வருது, கமாண்ட்லையும் அப்படிதான் வருது, இதுலையும் அப்படிதான் வருது. ஜாமா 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 ஜாமான்ட்டு. அட கிறுக்கு மெண்டல் பயிலுலா, மெண்டல் பயிலுலா. ஜா சொல்றியே வெக்கம் இல்லை உனக்கு. ஆடாம என்ன வாயில அசிங்கமா ஒரு பக்கமா. ஏ லூசு முட்டா பயிலுலா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்தா பயிலா. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நேத்து நேத்து ரட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதுல ரேஸா வேட்டி தூக்கிட்டேன் போல. அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உள்ள சட்டி வரைக்கும் காமிச்சு உள்ள நீளமா ஒதுக்கி வச்சு விட்டுருக்கான். எருமாட்டு பயில ஏன் இப்படி அசிங்கம் பண்றீங்க? இப்போ நீ வந்து மணிக்கு யாரோ வாட்ஸ்அப்ல அனுப்பி போட்டுருக்காங்க, இப்போ காமிக்க இப்போ தான் பார்க்க நான் வீடியோவை. லேசா அது என்னமோ வந்து எதோ காங்கிரஸ் தூ தூக்கிட்டே அது தெரிஞ்சு போச்சு. சட்டியோட எடுத்து உள்ள இப்படி நீளமா ஆக்கி வச்சிருக்கான்ல. வாங்க லூசு முட்டா போயிடல, உங்கள்கிட்ட வீடியோவே போட முடியல போல இருக்க. சீ இல்ல ஏ பேயில போவான். என்ன கமாண்டு போட்டிருக்க தலைவரே? நம்ம பொண்டாட்டி எங்களா? நம்ம பொண்டாட்டி எங்களா? எந்த நம்ம பொண்டாட்டி? ஆ நம்ம என்ன பொண்டாட்டி கேட்டா பேயில போவான். பொண்டாட்டினா அவங்களுக்கு ஒவ்வொரு பொண்டாட்டி தான் இருப்பான். நம்ம பொண்டாட்டினா நான் பத்து ரூபாய்க்கு கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி கட்டுறாவோ? அட எருமாட்டு பையில மூஞ்சி மோர கட்டியும் பாரு, மூஞ்சி மோர கட்டியும் கம்மன் அடிக்கிறது தெரியல உனக்கு. பேயில போன தலைவர் நம்ம பொண்டாட்டி எங்க? நம்ம பொண்ணு நக்க போயிருக்கா, நீ நீ நக்க போ செத்த பையில. ஏ எப்ப பார்த்தா வாழ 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 ஒரு வாக்கிய மாதிரி பேசிருக்கிறதுக்கு போங்க பேசாட்டு சர்வீஸ் பண்ற வேலையை பாரு போங்க. போட்டுட்டு அங்க அது நொத்த இங்க இது நொத்த நான் ரோக்கியம் ஆயிண்டு எதுக்கு? யார் தான் யார் ரோக்கியம், யாரும் யாரும் ரோக்கியம் கிடையாது. என்ன அது புரிஞ்சுக்கணும். சும்மா போட்டு என்ன அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், அன்னைக்கு தேவையில்லாம வந்து இன்னைக்கு வந்துட்டு ஆ அப்படி இப்படி. அப்போ இன்ஸ்டாகிராம் இருக்க வேண்டாம், பேசாம இன்ஸ்டாகிராம் ஐடியா அழிச்சிட்டு போய் சர்வீஸ் பண்ணுங்க. போய் எப்பா பார்த்தா நல்லவன் நான் நான் வந்து கேட்பேன், நீ வந்து கேட்பேன், அடுத்தவன் அடுத்த விஷயம் கேட்க நுழையுது. நீ வீடியோ போடும் ஒவ்வொரு வீடியோ வந்து எவ்வளோ இது பண்றானுல்ல. சும்மா போட்டு ஒரே வாழு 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 வாழுன்னு குழைச்சிட்டு இருக்குது வாழு வாழுன்னு. சி.
ஆட பண்ணி பயிலுலா பண்ணி பயிலுலா, அவர் கூட போட்டோ எடுத்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல. அட கிறுக்கு மெண்டல் பயிலுலா, ஏழை இப்படி பண்றீங்க? ஒரு நல்லவர் கூட போட்டோ எடுக்கவே விட முடியல, ஒரு செல்ஃபி கூட போட்டோ எடுக்கவே கூடாதா? செத்த பயிலுலா, உங்களுக்கு பேதியும் வாந்தியும் எடுக்கு.
இல்லை இந்த ஆய் வர்ற பேயில போகல சொல்றேன் கேளு. இது என்னது போட்டிருக்கேன், உங்க படத்தை நாங்கள் பார்க்க போச்சுல எங்களுக்கு ஆய் சொறு சொறுன்னு வருங்க. அப்படி கையில பிடிச்சி தின்னம்ல பேயில போவான். எப்ப பார்த்தாலும் ஆய் வருது ஆய் வருதுங்கன்னு உங்க மூஞ்ச பார்த்து உங்களை நினைச்சிட்டு கக்கு சொல்ல இருந்தாலே எங்களை ஆய் சரு சருன்னு போகுதான். ஆடா வீணா போனவனே வீணா போனவனே, என்ன நினைச்சா ஆயா போகுது உனக்கு? ஆடா பேயில போவான, எப்ப பார்த்தாலும் ஆய் ஆயிங்கல பேயில போவான்ல. சி ஒரு வீடியோ பண்ண எந்த வீடியோ பண்ணாலும் ஆய் வருதுங்க. ஒருத்தர் உங்க இதை தூக்கி காமிங்க, ஒருத்தர் உங்க இது உங்க படம் டம்பரா நிக்குமாங்க.
படம் டெம்பரரி நிற்கும்ல. என் முட்டா பையில செத்த பையில எங்களை படம் டெம்பரரி நிச்சு படம் வந்து ஓடுன்னு பார்க்கணும். பேயில போவான் படம் டெம்பரரி அது நிற்கங்க.
இரநூத்தி நாற்பத்தி எட்டு. அட ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்றும் பேதி வாந்தி எடுத்துட்டே இருக்கு. ஆ என்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. ஆ ஏ பேதியில போவான். ஏன்னா நீ இன்னும் உனக்கு சும்மா கிடைக்கவே மாட்டேக்கான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பேயை எடுக்கு பேயில போவான்.
இல்லை என் பேயில போவான். ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பேய் எடுக்கு ஒரு போட்டா கூட போட முடியாது. பேயில போவான் ஆகிட்டு ஆக பாருங்க, பல்ல பாருங்க. ஆ ஏ செத்த பையில மூஞ்சி மோரையும் பாருங்க, மூஞ்சி மோரையும் பண்ணி போடலாம். சி எரிச்சலா இருக்கு. ஒரு போட்டோ ஒரு அழகா பார்க்க முடியும். இல்லை இரநூத்தி நாற்பத்தி எட்டு பேயில போவான். என்னெல்லாம் இப்படி ஆக்கி வச்சிருக்கா? ஏன்னா உனக்கு பேய் எடுக்கு ஒரு டேரக்டர் ஒரு கூட போட ஏன்னா இந்த மாதிரி பண்ணி வைக்கிய பேர போகலாம். ஒருத்தரும் போட வர மாட்டேங்கான்ல. இரநூத்தி நாற்பத்தி எட்டு பண்ணி போயில அறுத்து கிழிச்சு போட அர்த்தமா ரெண்டு கடத்தி எடுத்துருவோம் அர்த்தமா.
பேயில போவான். யூடியூப்ல ஒரு பைக் விடுறோம் வீடியோ போட்டிருக்கேன். எதுக்குல ஆய் வருது ஆய் வருதுன்னு போடுறதா பண்ணி பையில மூஞ்சி மோரையும் பாரு. ஆய் வந்து எடுத்து தின்னமில்ல பேயில போவான். இல்லை சோத்துல கலக்கி குடி செத்த பையில ஒரே ஆய் வருது ஆய் வருதுங்க. அது எந்த ஐடியும் தெரியல. ஆய் வருது ஆய் வருது ஒரு நூறு வாட்டி போட்டிருக்கான். எல்லா இதுலயும் ஆய் வருது ஆய் வருதுங்க. உன் ஆய் அடைச்சி போய் வாயில வந்து உளுந்துராம பண்ணி பையில.
மூன்று பொண்டாட்டிகளுக்கும் நலமா? மூணு பொண்டாட்டி எனக்கு எனக்கு ஒரே பொண்டாட்டி தான் இருக்கா.
பொண்டாட்டி என்ன?
அஜிதாண்டு ஒரு தங்கமான பொண்டாட்டி எனக்கு இருக்கா.
அப்போ
ஆ அது நீங்க வச்சுடுங்க. அண்ணன் விட்ட கை அதை நீங்க வச்சுக்கலாம். என்ன அண்ணன் விட்டதை நீங்க வச்சுக்கலாம். என்ன வச்சுக்கோங்க. தம்பிக்கு தம்பிக்கு சொத்து உண்டு.
அண்ணன் இதுல கை விட்டீங்க?
அண்ணன் கல்ல கை விட்டாவும் ஓய அது பாட்டு வசை மாறி வந்துட்டு.
அண்ணன் விட்ட கை நீல.
நண்பர்களே, அடப்பாற கணேச ஒரு ஷாப்புக்கு வந்தா பாருங்க. அந்த செத்த பையில காங்கல பாருங்க, கால் வச்சு காங்கல. இங்க பாருங்க, எல்லாரும் காத்து கிடக்காங்க. ஒரு பாட்டி இறந்ததுக்கு போனானா போனவன் அந்த பாட்டி கூட படுத்தாதான் தெரியல. செத்த பையில வாழ சீக்கிரம் ரிப்பேரா இருக்கு எனக்கு பார்த்தால இன்னும் அவசரம் போக வேண்டியிருக்கல.
ஜாமான்
நார பையில.